சமூகம், அவனுடைய பிரசன்ஸ் நம்ம கூட இருக்கும்போதுதான் வேத வசனங்களை ஆராய்ந்து அந்த வார்த்தைகளை விளங்கி கொண்டு கர்த்தர் அதிலிருந்து அதிசயங்களை நமக்கு விளங்க பண்ணுவார். அந்த அதிசயங்களை கொண்டு பிரசங்கிக்கிற திறமையை நீங்கள் இயேசு கிறிஸ்துவினிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய வார்த்தைகளை, இயேசு கிறிஸ்துவோடைய பிரசங்கத்தை நம்ம நிறைய வாசிக்க முடியும் இல்லையா? மத்தேயு சுவிசேஷத்துல எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் பிரசங்கம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் நம்ம வாசிக்கும் போது நம்மளுடைய பிரசங்கத்தின் திறமையை கர்த்தர் அதிகரிப்பார். அவ்வளோ பெரியவரா இருக்கிறார்ல, அவர்கிட்ட இருந்து ஞானத்தை நம்ம ஏன் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடாது? நம்ம ஏன் நம்மளுடைய சுய முயற்சியை வந்து எடுத்து கொண்டு சுத்திக்கிட்டு இருக்கணும்? ஐயோ எனக்கு பிரசங்கம் பண்ண வராது, எனக்கு இது பண்ண வராது. கர்த்தர் உங்களை அழைத்தார் என்றால் கர்த்தர் அதற்கான திறமைகளை உங்களுக்கு கொடுப்பார். இயேசுவின் பிரசங்கங்களை எடுத்து வாசிக்கும் போது அவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து பிரசங்கிக்கிற திறமையையும் உங்களுக்கு கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார்.